வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று நா மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை துதிபியை திதி, அதன் பிறகு திரிதியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை தைத்துலக்கரணம், அதன் பிறகு பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று காலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த தடையோ குறையோ நிகழாது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைச்சது நினைச்ச மாத்திரம் நடக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், காலையிலே விநாயக பகவானை ஒரு சல்யூட் போட்டுட்டு இன்றைய நாளை தொ பணியை துவங்குனீங்கன்னா இன்றைய நாள் முழுவதும் மனக்கவலை இல்லாத அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விநாயக பகவான் வெளியில் போய் கற்பக விநாயகர், மலைக்கோட்டை விநாயகர் அப்படிலாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. அருகில் உள்ள அரச மரத்தடியோ குளத்தங்கரை பிள்ளையாரோ ஏதோ ஒருத்தரை போய் பார்த்தீங்கன்னா போதும். பார்த்துட்டு ஒரு சல்யூட் போட்டு போங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மனதில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்க ஒருவர் தேவை. அது ம அதுக்காக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நண்பர் கிடைப்பார். அவரிடம் மனதில் உள்ளதை இறக்கி வைக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தில் ஒரு புதிய நண்பர் கிடைப்பார். நீண்ட நாள் ஆசைகள் அவரிடம் பரிமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் அவங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மேஷ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய நல்ல அற்புதமான நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் உண்டு, அதனால் மனத்துக்கு மகிழ்ச்சியும் உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கார். அதன் காரணமாக உங்களுக்கு எது யார்கிட்ட என்ன சொல்கிறீங்களோ சொன்னது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்களோ இன்றைக்கி வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மையும் உண்ப உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் குடும் குடும்பத்துக்காக நீங்கள் இன்றைக்கி ஒரு பெரிய மதிப்பு மிக்க பொருளை வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் கலருங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கவலை நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான், உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவைப்படும் பொருள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுடைய முழு திறமையை கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும். ஆமாங்க, விவேகத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னா மாபெரும் நன்மைகளை இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கலாம். யாரிடம் பேசும்போதும் கொஞ்சம் என்ன பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம் என்பதை உணர்ந்து பகுத்து பார்த்து நீங்கள் பேசணும். இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையில் முடியும். அதனால் பேசுவதை அழகாக பேசுங்கள். இன்றைய நாள் பேச்சுக்கு முக்கியத்துவம் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனம் தேவை இன்னைக்கு. ஆமாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில ஆர்வம் இன்னைக்கு அதிகரித்தனால உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சிறந்த பரிசு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கௌரவம் கிடைக்கும். உங்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அலுவலக பணியிலேயே உங்களை தான் எதிர்பார்ப்பாங்க. ஆமாங்க, நீங்கள் இல்லைன்னா சார் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு முதலாளி முதல் சக ஊழியர் வரை உங்களை பாராட்டாதவங்களே பாக்கி இருக்க மாட்டாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு மழையில் நனையக்கூடிய அற்புதமான ஆளுங்க அந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், செய்தொழில் இன்னைக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வர்றதுனால புதுசாக வாகனம் கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வரவை விட செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதனால் யோசித்து செலவு பண்ணுங்க. இன்றைய நாள் நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு செல்லும் இடத்தில் சிறப்பு இருந்தாலும் நண்பர்களுக்காக அதையும் தாண்டி செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் முடிந்தவரை யோசித்து செயல்படுங்கள். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் கூடக்கூடிய ஏற்றம் மிகக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு சாதகமான நன்மைகள் ஏற்படும். அதனால் மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய அற்புதமான நாளுங்க. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் தான் தொழில் அதிபர், நீங்கள் தான் தொழில் கிங் மேக்கர். ஆமாங்க, மற்றவங்களை எளிதில் வீழ்த்தக்கூடிய வாக்கு சாதுரியம் மிக்க நீங்கள் உங்களை கண்டாவே இன்றைக்கி மிரண்டு போவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் அதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செய்தொழிலில் இன்றைக்கி ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். நல்ல அருமையான இருக்கிற பொருள்கள்லாம் விற்று தீர்த்துடுவீங்க. லாபம் அதிகம் இருக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான செயல்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம் மிகுதி ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால செய்தொழிலில் நல்ல ஆர்வம் இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆதாயம் இருக்கும். ஒரு மதிப்பு மிக்க பெரியவர்கிட்ட ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க உங்களுக்கு இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரியோரின் ஒரு பாராட்டு, வெகுமதி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனத்தில் இருந்த குழப்பங்கள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆமாங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழலில் உங்களுடைய முயற்சிக்கு இன்னைக்கு கொஞ்சம் தடை கிடை தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் எது செஞ்சாலும் ஒரு முறைக்கு இருமுறை செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்திலையும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டி, போட்டிக்கு ஏட்டி என்பது போல் இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளவும் இன்னைக்கு கஷ்டமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் விருட்சக ராசி அன்பர்களுக்கு மன தைரியம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க இன்னைக்கு அனுசரித்து போகணும் குடும்பத்தை. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் வீட்டு இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலே உங்களுக்கு மற்றவர்கள்ட்ட இருந்து உதவியும், கேட்ட இடத்துல இருந்து பணமும், கேட்காத இடத்துல இருந்து பணமும், கேட்ட இடத்துல இருந்து கடனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க.
இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த நாள் தான் சொல்லணும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய வார்த்தைகளை அடுத்தவங்க நம்புவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் பொய்யே சொன்னாலும் நம்புறதுக்கான ஆட்கள் இன்னைக்கு உண்டுங்க. அதனால் உங்கள் காட்டில் இன்றைக்கி மழை தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு காத்திருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பக்தி இறை வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு ரொம்ப வெகு வெகு சிறப்பாக இருக்கும். ஆமாங்க, மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கணும்னாக்கா நீங்கள் குலதெய்வ வழிபாடை அவசியம் பார்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். அருகில் இல்லைனாலும் கொஞ்சம் இளங்கோயில் பார்த்துருப்பாங்க, அல்லது அப்படின்னாச்சும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மகர ராசி என்பவர்கள் கோயிலுக்கு சென்று வந்தாக்கா உங்களுக்கு பூர்வ புண்ணிய முன்னோர்களின் ஆசி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. பார்த்துங்க. அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகையால் மன சந்தோஷம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு செய்தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு காத்திருக்குங்க. அதனால் இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் கொள்முதல் என்பதை நீங்கள் மறந்துடுங்க. இருக்கும் பொருளை விற்று தீர்க்கும் போது வேலையாட்களை கொஞ்சம் மீன் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்க்கணும் நீங்கள். ஆமாங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையுதுங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வேலையாட்களை கொஞ்சம் கண் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சளுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு சீர்படுங்க. மீன ராசி மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நான்காம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் வீற்றிருக்கிறதுனால உங்களுடைய முழு திறமையை காட்டி போட்டி நடை போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் தாய் தந்தையிடமிருந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு பொருள் அல்லது அதற்கு தக்க பரிசு அல்லது தாய் தந்தை வருகை இருக்கிறதுக்கான சூழல் அமையும். அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வெகு தூர பயணத்திலிருந்து சிலர் வீட்டுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் விவாதம் செய்ய வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து போனீங்கன்னாக்கா மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் வெளியூர் செய்தி தித்திக்கும் செய்தியாக அமையும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன். தயவு செய்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.